ஹரி ஓம் நமோ வெங்கடமுடையான் திருவேங்கடமுடையான் திருவருளை முன்னிட்டு ஸ்ரீமன் நாராயணன் ஜெகத்குரு ஸ்ரீ வைத்தீஸ்வரன் தையல் நாயகி ஓங்கார ரூபனாக விளங்கக்கூடிய வரசித்தி விநாயக பெருமானை தொழுது நினைத்தோர்க்கு நலம் நாளும் நல்குவான். அவன் பதம் வினை தீர்க்கும் நல்ல மருந்தேயாகும். குறை தீர்க்கும் சுந்தரன் கணபதி எனும் குணநிதியை தொழுதால்தான். அமரர் தலைவன் ஆணை முகத்தன் அடிமலர் நம் வழிக்கே துணை. ஸ்ரீமன் நாராயணம் ஜகத்குரு நமோ நமக. செடியா வல்வினை தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவாய் நின் கோவில் வாசல் அடியாரும் பாணவரும் அறம்பயிரும் கிடந்துறங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. ஆழ்வார் திருவடிகளே சரணம். குலசேகர் ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஹரி ஓம். ஸ்வஸ்தி ஸ்ரீ மங்களகரமான விசுவாசு வருஷாத்திய சுத்த திருக்கணித மம கால யுகாதி கால பஞ்சாங்க வாசிப்பு. வருஷ வர்த்தமானங்கள் கலியுகாதி வருடம் 5127, சாலிவாகன ஆண்டு 1947, கொல்லம் ஆண்டு 1200 1201, திருவள்ளுவர் ஆண்டு 2056 2057, விக்கிரம சகாப்தம் 2082 83, தென்னிந்தியாவில் விஸ்வாசு வருடமும் சௌராஷ்டிர விஜயத்தில் 713, ராமானுஜ சகாப்தத்தில் 1009, ஆங்கிலம் ஆண்டு 2025 26, பசரி ஆண்டு 1434 35, பிரபாவதி 39, வட இந்தியாவில் நல ஆண்டாக கருதப்படக்கூடியது. எல்லாம் வல்ல ஹயக்ரீவரும் அன்னை சரஸ்வதி வாகீஸ்வரி அம்பிகையின் அனுகிரகத்தோடு ஆரம்பிக்கின்றோம். ஓம் அம்சஹஸ்தாக்கியர்த்தகே பரமஹஸ்தாக்கிய தேவகே தன்னோ அம்ச பிரச்சோதயாத்தே.
விஸ்வாசு வருஷத்திய வெண்பா. விஸ்வாசு வருஷத்திய விஸ்வாசு வருடம் வெள்ளாமை ஏறும், பசுமாடு மாடும் பலிக்கும், சிசுநாசம் மற்றையோர் வாழ்வர், கண் மாதவம் மீறுமே, உற்றவழகினுள் மழையுண்டு. பொருள்: வேளாண்மை பெருகும், பசுக்களும் காளை மாடுகளும் விருத்தி அடையும், குழந்தைகளுக்கு நாசம் நிகழும், நல்ல மழையுண்டு, பகைவர்கள் எதிரிகளின் கை ஓங்கும், மாபெரும் தவங்களும் அறங்களும் ஓங்கும், நன்மைகளும் தீமைகளும் கலந்து விளங்கும். விஸ்வாசு வருஷத்திய சுரூபம். விஸ்வாசு சம்பிரதாய தேவதை புருஷன் காட்டிலும் நீரில்லா நிலத்தில் இருப்பவரும் குட்டையின் படிக்கட்டில் உட்கார்ந்து கொண்டு எங்கும் முகமுடைய வீரட் புருஷனை தியானம் செய்து கொண்டிருப்பார் சிகப்பு வர்ணத்திலே. விஸ்வாச வருஷ புருஷனின் குணம். விஸ்வாச வருஷத்தில் பிறந்தவன் நல்ல புதல்வனும் நல்ல மனைவியும் உண்டு. அதிக தானம் செய்பவனும் சிறந்த குணங்களும் சதா அனுஷ்டானப்பும் அதிக தைரியமுடையனும் தனக்கு பிரியமான ஆகாரத்தை புசிப்பவனும் சகல குணங்களும் மேலுடையவான். விஸ்வாச வருஷ தேவதை. விஸ்வாச வருஷ அபிதேவதையாக இருக்கக்கூடிய நரப வாகனத்தில், அதாவது மனிதர்களே தூக்கப்படுகின்ற பல்லக்கில் ஏறிக்கொண்டிருப்பவர், கத்தி கேடயம் இவற்றை ஏந்திருப்பவர், கபாலங்களை எதிரும் விஸ்வா நரன் என்னும் தேவதையை தினந்தோறும் வணங்குகிறேன். விஸ்வாச வருஷத்தில் நவநாயகர்கள் உபநாயகர்கள். விஸ்வாச வருஷத்திலே ராஜாவாக சூரியன் வருகிறார். அவரின் வாகனம் குதிரை வாகனத்திலே வருகிறார். மந்திரியாகவும் சூரியன், சேனாதிபதியாக சனி பசுவாகனம், அக்யாதிபதியாக சூரியன் பக்ஷி, மேகாதிபதியாக சூரியன் மரம் செடி கொடிகள், ஸ்வதாதிபதியாக புதன் பொதுமக்கள் பிரஜைகள், ராஜாதிபதியாக சுக்கிரன் சர்ப்பம், நிராசாதிபதியாக புதன் கிரகங்கள், தானியாதிபதியாக சந்திரன் ஒட்டகம், பசுநாயகர் பல தேவதர் அனைத்திற்கும் ராஜா சூரியன். இந்த வருடத்தே நவநாயக ஆட்சியாளருடைய பலன்கள். சூரியன் ராஜாவாக அமைவதினால் நாட்டில் பல இடங்களில் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படுத்தும், ஆட்சியாளர்கள் பதவி மாற்றம் ஏற்படுத்தும். கோடை காலத்தில் அதிக கோடையும், குளிர்காலத்தில் அதிக குளிரும், மழை காலத்தில் அதிக மழையும் உண்டாகும்.
மந்திரி சூரியன். அரசியல் காரணமாக நாட்டில் போராட்டங்கள் அதிகரிக்கும். அரசாங்கம் கடுமையான சட்டங்களை இயற்றி போராட்டங்களை அடக்குவர். திடீர் திடீர் என்றும் அரசியல் போராட்டம் மக்களுக்கு துன்பமும் துயரமும் அதிகரிக்கும். ஒரு வருடத்தில் ராஜாவும் மந்திரியும் ஒருவரே ஆனால் அவ்வருடம் அரசாங்க பகையும் அரசாங்க விருத்தி, சோர பயம், கொலை, கொள்ளை, மிகுதி, அகால மரணம், தொற்று நோய் பெருக்கம் ஆகியவற்றை ஏற்படுத்தும். சேனாதிபதி சனி. எள் மற்றும் எண்ணெய் பொருட்கள், கருப்பு நிற தானியங்கள் உற்பத்தி அதிகரிக்கும். புதுவகை எந்திரங்கள் விருத்தியடையும். அதாவது புதுவகையான இயந்திரங்கள் கண்டுபிடிப்பு, இயந்திரங்கள் விற்பனை அடைவது போன்றவை இரும்பு சம்பந்தப்பட்டது அனைத்தும் விருத்தியடையும். நியாயமான காரணங்களுக்காக பொதுமக்களுக்கு தொழிலாளர்களுக்கும் கிளர்ச்சி ஏற்படுத்தும். ஆர்கியாதிபதி சூரியன். நாட்டின் அரசாங்கத்தில் நூதன அரசாங்க அணுகுமுறையினால் வரி விதிப்பில் ஆடம்பர பொருட்களின் விலைவாசி ஏறும். சில காலத்தில் பெய்ய வேண்டிய மழை குறைந்து உணவு தட்டுப்பாடு ஆரம்பிக்கும். மேகாதிபதி சூரியன். நாட்டின் கிழக்கு பகுதியாக இருக்கக்கூடிய கலிங்க தேசத்தில் மழைவளம் குறைந்து உணவு தட்டுப்பாடு உண்டாகும். இதனால் விலைவாசி உயர்ந்து பொதுமக்கள் கிளர்ச்சி செய்வர். சஸ்வாதிபதி புதன். ஆனி மாதத்தில் அதிக காற்று வாழைக்கரங்கள் சேதமாகும். புயல் காற்றினால் பயிர்கள் சேதமாகும். அதிக காற்றினால் மலைகள் வீணாகும். நாட்டில் மத்திய பகுதிகளிலும் தென்பகுதிகளிலும் நல்ல மழை பொழிந்து இனிய சம்பந்தப்பட்ட பயிர்களும் நல்ல விளைச்சல்களும் சகல திரவிய பொருட்களும் உற்பத்தியும் அதிகரிக்கும். புதன் மரகதம் அதிகமாக பயன்படும். சகலவிதமான தாது பொருட்கள் உற்பத்தியாகும். தங்கம் நவரத்ன வியாபாரம் அதிகரிக்கும். விவசாயிகள் நல்ல வருமானம் பெறுவர். நவரத்ன வகைகள் அதிகம் வாங்குவர். தானியாதிபதி சந்திரன். நாட்டின் மலமல பெருகும். விவசாயத்துறையில் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் நல்ல பொருளாதார வளர்ச்சி பெறுவர். அரிசி உள்ளிட்ட நவதானியங்கள் விளைச்சலை பெருகும். பசுநாயகர் பலதேவர். இவ்வருடம் நல்ல விளைச்சலும் உண்டு. பசுக்கள் நண்பால் களங்கள் சுபிட்சமாக இருக்கும். திருவாதிரையில் சூரியன் பிரவேசிக்கும் பலன். இவ்வருடம் ஆனி மாதம் 8ஆம் நாள் 22/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6:20 சூரியன் திருவாதிரை நட்சத்திரம் பிரவேசிப்பதால் நாட்டின் கிழக்கு பகுதியில் வறட்சியும் உணவு தட்டுப்பாடும் உண்டு. சித்திரை மாத பிறப்பு. இவ்வருட சித்திரை மாதம் குரோதி வருடம் பங்குனி மாதம் 30ஆம் நாள் 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு மணி 3:21 சூரிய உதயாதி நாளிகை 53 நாளிகை 20 நாளிகைக்கு கும்ப லக்கணத்தில் மகர நவாம்சத்தில் பிறப்பதால் அதிக அரசியல் போராட்டங்கள் நிகழும். தமிழக அரசியலில் அதிக பிரச்சனைகள், குழப்பங்கள், அரசியல்வாதிகளுக்கு தூக்கமின்மை உண்டாகும். ஜேஷ்டா சுத்தம பிரதை. இவருட ஜேஷ்டா சுத்தம பிரதை செவ்வாய்க்கிழமை வருவதால் வெயில் காலத்தில் அதிக அனல் காற்று வீசும், அற்பமழை பொழியும். ஆஷாட சுத்த நவமி. இவ்வருட ஆஷாட சுத்த நவமி திங்கட்கிழமை வருவதனால் நாட்டின் தெற்கு தென்கிழக்கு பகுதிகளில் மழை பொழியும்.
ஆஷாட சுத்த நவமி. இவ்வருடம் ஆஷாட சுத்த நவமி வெள்ளிக்கிழமை வருவதால் பெண்கள் ஏற்றம் பெறுவர். திருமண காரியங்கள் அதிகரிக்கும். குறிப்பாக காதல் திருமணங்கள் அதிகரிக்கும். மழை வளம் பெருகும். பசுக்கள் பால் கறக்கும். பால் பொருட்கள் உற்பத்தி பயன்பாடு அதிகரிக்கும். சுபிக்ஷம். இவ்வருடம் ஆஷாட சனிக்கிழமை வருவதால் நாட்டில் திருடர்கள் அதிகரிப்பர். மிலேச்சர்கள் அந்நிய மதத்தினர் ஆதிக்கம் அதிகமாகும். நிறுவனங்களில் ஊழியர்களில் கிளர்ச்சி செய்வர். இரும்பு கருப்பிட்ட நெற்பொருட்கள் பயன்பாடுகள் அதிகரிக்கும். மழை விலை குறையும். விலைவாசி ஏற்பும் சுபிட்சமும் இந்நாட்டில் மேற்கு அதிகமாக நடக்கும். இவ்வருடத்தில் தை அமாவாசைகள் ஞாயிற்றுக்கிழமையில் வருவதால் அரசியல்வாதிகளுக்கு ஏற்றம் பெறுவர். பொதுஜனங்கள் அடக்குமுறை பயன்படுத்துவர். கோதுமை விலை ஏறும். பொதுவாக அனைத்து பொருள் விலைவாசியும் ஏறும். இந்த வருடத்தில் ஆதாய விரய பலன்கள். மேச விருச்சகத்திற்கு ஆதாயம் 2, விரயம் 14. ரிஷபராசிக்கு ஆதாயம் 11, விரயம் 5. மிதுன கன்னிராசிகளுக்கு ஆதாயம் 14, விரயம் 2. கடகராசிக்கு ஆதாயம் 14, விரயம் 8. சிம்மராசிக்கு ஆதாயம் 11, விரயம் 11. தனுசு ராசிக்கு மீனராசிக்கும் ஆதாயம் 5, விரயமும் 5. மகர கும்பராசிக்கு ஆதாயம் 8, விரயம் 14. இந்த வருடத்தில் ஆதாயத்தை விட விரயம் குறைவாக இருப்பது பொதுமக்களுக்கு வருமானத்தை செலவுகளை சேமிப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். விஸ்வாச ஆண்டின் மழையின் அளவு. விஸ்வாச ஆண்டில் திருக்கணிதப்படி சூரியன் ராஜாக வருவதால் இவ்வருடம் ஒரு கால் மழை பெய்யும். ஒரு 100 யோஜனை நீளமுள்ளது, ஒரு 100 யோஜனை அகலமுள்ளது அளவு கொண்டதே ஒரு கால் ஆகும், ஒரு மழைக்கால் ஆகும். ஒரு மழைக்கால் 5ல் ஒரு பங்கு பூமியிலும், மற்றவை மூன்றுகள் மலை வளைகடியிலும், மற்றவை மலை சமுத்திரத்திலும் பெய்யும். மேகாதிபதியாக சூரியன் வருவதால் கிழக்கில் உதயமாகி நீலமேகம் என்று சொல்லக்கூடிய பெயருடன் மழை பெய்த இடத்திலேயே பெய்து மற்ற இடங்களில் பொய்க்கும். குரு சனி ராகு கேது பயிற்சிகள். சித்திரை மாதம் 31ஆம் நாள் 14/5/2025 14/5/25 புதன்கிழமை இரவு 10:36 சூரிய உதயாதி நாளிகை 42 நாளிகை 2 வினாளிகை அளவில் திருக்கணிதப்படி குரு பகவானானவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி 18/10/2025 சனிக்கிழமை 7:47 சூரிய உதயாதி நாளிகை 30 நாளிகை 20 வினாடிகளவில் திருக்கணிதப்படி அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு செல்கிறார்.
கடகராசிக்கு செல்கிறார். கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி 5/12/2025 வெள்ளிக்கிழமை மாலை 5:25க்கு சூரிய உதயாதி நாளிகை 27 நாளிகை அளவில் திருக்கணிதப்படி குரு பகவானானவர் வக்கரகதியில் கடகராசியிலிருந்து மீண்டும் மிதுன ராசிக்கு திருகிறார். சனி திருக்கணிதப்படி இவருட சனிப்பெயர்ச்சி கிடையாது. ராகு கேது வைகாசி மாதம் 4ஆம் நாள் 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:32 சூரிய உதயாதி நாளிகை 34 நாளிகை 38 வினாளிகை அளவில் ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும் சஞ்சாரம் செய்கிறார். வாக்கியபடி குரு பெயர்ச்சி சித்திரை மாதம் 28ஆம் நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயாதி நாளிகை 18 நாளிகை 40 வினாளிகை இடையில் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு செய்கிறார். அதேபோல் புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி 8/10/2025 புதன்கிழமை வாக்கியப்படி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். மார்கழி மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அவர் குரு பகவான் வக்கரகதியிலிருந்து கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு திரிகிறார். சனி வாக்கியப்படி, ஏன்னா இந்த வருடம் என்று சொல்லக்கூடியது வாக்கியப்படி என்று சொல்லப்படி இந்த வருடம் 2025 சனி பயிற்சி கிடையாது, திருக்கணிதப்படி தான் உண்டு. வாக்கிய என்று சொல்லக்கூடியது கோவில் அனுஷ்டான முறைகளுக்கு மாசி மாதம் 22ஆம் தேதி 6/3/2025 வெள்ளிக்கிழமை 4 நாளிகை 57 நாளிகை அளவில் சனி பகவான் வாக்கியப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். ஆனால் கிரகங்களுடைய ரீதியாக, அதாவது அஸ்ட்ரானமி என்று சொல்லக்கூடிய வானவியல் சாஸ்திரங்கள் ரீதியாக என்று சொல்லக்கூடிய பார்க்கும் பொழுது திருக்கணித முறையிலே சனி பகவானானவர் பெயர்ச்சியாகி விட்டார். ராகு கேது சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 இவை அனைத்தும் வாக்கியப்படியே மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வருடங்கள் என்று சொல்லும் பொழுது பார்க்கும் பொழுது சூரிய கிரகணம் என்று சொல்லக்கூடியது பார்க்கும் பொழுது முதலில் சந்திர கிரகணமானது ஏற்படுகிறது. மங்கள கிரகணம் ஆவணி மாதம் 22ஆம் தேதி 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:56 முதல் 1:26 புரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழும் ராகு கிரகம். இது இந்தியாவில் தெரியும். இது இந்தியாவில் தெரியக்கூடிய கிரகணமாகும். இந்த கிரகணத்துக்கு உண்டான தோஷங்கள் யார் என்று பார்த்தால் சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம் கிரகண தோஷம் உள்ளவர்கள் செய்து சாந்தி செய்து கொள்ளவும். பௌர்ணமி சிராப்தம் 8/9/2025 திங்கட்கிழமை செய்து அன்று பகல் 12 மணிக்கு போஜனம் செய்வோம். சூரிய கிரகணம் சுற்றி ஸ்ரீ மங்களகரமான விசுவாச வருஷம் புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை 10:59க்கு இரவு இரவு 3:29 வரை உத்தர நட்சத்திரத்திலே நிகழும் கேது கிரகண தெரியும். அமெரிக்கா, கனடா, அட்லாண்டிக் பிரதேசங்களில் தெரியும். அமெரிக்கா, டென்மார்க் மாகாணத்தில் தெளிவாக தெரியும். இது இந்தியாவில் தெரியாது. சூரிய கிரகணம் விசுவாச வருஷம் மாசி மாதம் 5ஆம் தேதி 17/2/2026 செவ்வாய்க்கிழமை பகல் 3:26 முதல் இரவு 7:57 வரை அவிட்ட நட்சத்திரத்தில் ஏற்படக்கூடிய ராகு கிரகணம் இந்தியாவில் தெரியாது. சந்திர கிரகணம் என்று சொல்லக்கூடியது சொஸ்தி ஸ்ரீ மங்களகரமான விஸ்வாச வருஷம் மாசி மாதம் 19ஆம் தேதி 3/3/2026 செவ்வாய்க்கிழமை பூர நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் தெரியும். இது இந்தியாவின் பகுதி நேர கிரகணமாக விளங்கக்கூடியது, கிரகணமாக இருக்கக்கூடியது. இது பார்க்கும் பொழுது சேலம், சென்னை, மதுரை, கோவை, திருச்சூர், மும்பை, அகமதாபாத், டெல்லி, கல்கத்தா போன்ற இடங்களில் தெளிவாக தெரியும். மகம், பூரம், உத்தரம், புராணம், பரணி கிரகண தோஷமுடையவர்கள் பௌர்ணமி சிராப்தம் செய்து கொள்ளவும். விஸ்வாசு வருஷத்துடைய
வசு
விஸ்வாசு வருஷத்துடைய
வசு.
குரோதி விஸ்வாசு வருஷத்துடைய சொஸ்திஸ்திரி மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயாதி நாளிகை 53 நாளைக்கு 20 வினாய்க்கு கும்பலக்கணத்தில் அமாவாசையில் பிறப்பதால் இந்த லக்னாதிபதி சனி பகவான் தனஸ்தானாய இரண்டாம் ஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், ராகு இந்த கிரகங்களோடு தேர்ந்திருப்பதால் இவரிடம் கடல் சார்பு வணிகங்கள் விருத்தி அடையும். கச்சத்தீவை மீண்டும் இந்தியாவிற்கு பெற சட்டப்பூர்வமான வடிவகை நடக்கும். வட மாநிலங்களில் வடதுருவுகள் பகுதிகளில் பனிப்பாறை உருகும். இமயமலை பிரதேசங்களில் நிலச்சரிவு, பெருவெள்ளம் ஆகியவை ஏற்படுத்தி உண்டாக்கும். பனிப்பாறையில் புது வைரஸ் உண்டாக்கி உலகை அச்சுறுத்தும். பொதுமக்களுக்கு கண்கள் மற்றும் கால்களில் புதுவித நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் உருவாக்கும். இரண்டாம் இடம் புதன், சுக்கிரன், சனி, ராகு சேர்ந்து இருப்பதால் இரண்டு கூடிய குரு நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பால் தொழில்துறை ஓரளவு விருத்தி அடையும். தாராள பணப்புழக்கம் உண்டு. வருடக்கடைசியில் மத்திய மந்திரி சபையில் பெரிய மாற்றங்கள் நடக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் இருந்து மூன்றாம் இடத்தில் செவ்வாய் ஆறாம் இடத்தில் நீச்சம் பெறுவதனால் ரிஷப ரியல் எஸ்டேட் துறையானது வீழ்ச்சி அடையும். மக்களுக்கு கடன் சுமை அதிகமாகி பொதுமக்கள் தைரியம் இழப்பர். தெய்வ காரியங்கள் தடைகூடும். நான்காம் இடத்தில் குருபகவான் இருந்து சனியாலும் ராகுவாலும் பார்க்கப்படுவதால் நட்பு நாடுகள் உருவாகும். திருமண நிகழ்ச்சிகள் அதிகம் நடக்கும். பண வருவாயில் இருக்கக்கூடிய தடைகள் நிகழும். ஐந்தாம் இடத்தில் புதன் இரண்டாம் இடத்தில் நீச்சம் பெறுவதால் குழந்தையை பிறப்பு விகிதம் குறையும். அதிகமாக கருச்சிதைவுகளை உருவாக்கும். ஆறாம் இடத்தில் செவ்வாய் நீசம் பெற்று சந்திரன் ஒன்பதாம் இடத்தில் சகடயோகத்தில் இருப்பதால் பொதுமக்கள் இரத்தத்தில் புதுவகை நோய்கள் ஏற்படுத்தும். ஏழாம் இடத்தில் சூரியன் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் கூட்டு வியாபாரம் செய்வதால் விருத்தி அடைவர்.
விவாகரத்து எண்ணிக்கை குறையும். 8ஆம் இடத்தில் குரு கேது இருந்து குரு சுக்கிரன் புதன் சனி இவர்களால் பார்க்கப்படுவதால் விபத்துகள் அதிகரிக்கும். 9ஆம் இடத்தில் சந்திரன் இருந்து செவ்வாயினால் பார்க்கப்படுவதால் மக்களுக்கு தண்ணீர் கண்டங்கள் உண்டு. கன்னி பெண்களுக்கு விபத்து அதிகரிக்கும். கன்னி பெண்கள், இல்லத்தில் உள்ள பெண்கள், படிக்கக்கூடிய குழந்தைகளை கவனமாக அனைவரும் பார்த்து கொள்வது உத்தமம். 10ஆம் இடத்தில் குரு பார்வை பத்துக்குடையவன் செவ்வாய் நீச்சம் பெறுவதால் நாட்டில் தொழில்துறை வளர்ச்சி அதிகரிக்கும். கடன் சுமை குறையும். 11ஆம் இடத்தில் சனி பார்வை பெற்று 11 கூடியவன் குரு இருப்பதினால் அனைத்தும் நாட்டில் தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தும். அதே சமயம் குரு பார்வை பெறுவதனால் மக்கள் செலவாளிகளாக இருப்பர். ஏற்றங்கள் கூடும். பொதுவாக இந்த வருடத்திலே குரு பகவான் ரிஷபம், மிதுனம், கடகம் 3 ராசிகளுக்கும் பிரவேசம் செய்வதால் உலகில் மூன்றில் ஒரு பங்கு மனிதர்கள் அதிகம் பாதிப்படைவர். இயற்கை பேரழிவு அதிகம் ஏற்படுத்தும். தொற்று நோய்கள் ஏற்படுத்தும். போரினால் அதிகமான பொதுமக்கள் இறப்பர்கள். பிரச்சனைகளிலிருந்து விடுபடும் மக்கள் அவர்களின் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் போன்றவற்றை வழிபடுவதும், பச்சரிசி, வெல்லம், நல்லெண்ணெய், நெய் இவை அனைவருக்கும் சக்திக்கேற்ப வாங்கி தானங்கள் செய்வதும், நேர்மையான வாழ்க்கையை முடிந்த அளவு கடைபிடிப்பதும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த விஸ்வாச வருஷத்துடைய பலன்களானது குறிப்பிடப்பட்டுள்ளது. மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடியது பாலவகரணம், அதாவது புலிவாகனத்தில் ஸ்வஸ்தி ஸ்ரீ மங்களகரமான விஸ்வாச வருஷம் மார்கழி மாதம் 30ஆம் நாள் 14/1/2020 புதன்கிழமை கிருஷ்ணபட்சத்து ஏகாதசி தேதி அனுராதா நட்சத்திரத்தில் பிரவேசிக்கின்றார். இவ்வருஷத்தில் கரணங்கள் என்று பார்க்கும் பொழுது இந்த நிலைப்பாடுகள் உண்டு. இவ்வாண்டில் இந்தியாவின் பொருளாதாரத்தில் முதலிடத்தில் இருக்கும். மத்திய மாநில அரசுகள் பல நலத்திட்டங்கள் மக்களுக்கு சமர்ப்பிக்க நேரிடும். அத்தியாவசிய பொருட்களும் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வதால் தங்கம், வெள்ளி, பித்தளை விலை வேகமாக வேகமாக உயரும். இராணுவத்தில் தேவையான போர் விமானங்கள் வாங்க நேரும். இராணுவம் மிக பலமாக செயல்படும். பூண்டு, வெங்காயம், வாசனை திரவியங்கள் விலை உயரும். மலைப்பகுதிகளில் அடிக்கடி மண் சரிவு ஏற்படுத்தலாம். குறிப்பாக கேரள, கர்நாடக மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஏற்படுத்தலாம். ஆசன்குர்க் மாவட்டங்களில் கடுமையான பாதிக்கப்படலாம். தேசிய நெடுஞ்சாலைகளில் அடிக்கடி விபத்துகள் நடக்க அதிக வாய்ப்புண்டு. மாநில அரசு பல தொழிற்பேட்டைகளை ஆரம்பித்து பல கார் தொழிற்சாலைகளை உருவாக்கி வேலையில்லா திண்டாட்டத்தை நிவர்த்தி செய்ய முடியும். இந்த ஆண்டுக்கு அதிகமாக மழை பொழிந்தாலும் தண்ணீர் பிரச்சனை தீராது. தண்ணீர் தட்டுப்பாடு அதிகப்பட்டு கொண்டே இருக்கும். அதே சமயம் கேதார்நாத் மற்றும் பத்ரிநாத் போன்ற புண்ணிய பண்டலங்களுக்கு செல்பவர்களுக்கு பல இன்னல்களை அவர்கள் சமாளிக்க நேரிடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்கள் நிர்வாகத் திறமையின்றி தவிக்க நேரிடும். பசுக்களின் இனவிருத்தி அதிகமாகும். பாம்பு, பல்லி, ஓணான், தவளை, நண்டு, உடும்பு, வெட்டிக்கிளி, அரணை போன்ற ஜீவராசிகளின் இனவிருத்தி அதிகரிக்கும். இந்த ஆண்டு வடகிழக்கு மற்றும் தென்மேற்கு பருவக்காற்றுகளில் பலமான இடி மின்னல் கர்ஜனையுடன் நீல மேகம் உற்பத்தியாகி அதிகமாக நகரங்களில் மழை பொழியும். அரசியல் கட்சி தொடர்புடையவர்களுக்கு, அரசியல் கட்சியில் தொடர்புடையவர்களுக்கு இரத்த புற்றுநோய் பாதிப்பு ஏற்படுத்தலாம். 19 புயல் ஏற்படுத்தி 19 புயல்கள் உற்பத்தியாகி அதில் 10 புயல்கள் காற்றழுத்த மண்டலமாகி சூறாவளி காற்றுடன் கனத்த மழை பொழியும். கார இனிப்பு வகைகள் விலை உயரும், உச்சத்தை தொடும். ஆங்காங்கே மதக்கலவரம் நடக்க வாய்ப்புண்டு. அரசியலில் மாற்றங்கள் ஏற்படும். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடக மாநிலங்கள் அதிகமாக பாதிக்கும். இன்னல்களை சமாளித்து பல சோதனைகளை முடித்து விடைபெற்று ஸ்ரீ சீதாராம லக்ஷ்மண அனுமந்த அருளால் சங்கடங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். ஒரு புத்தாண்டு ஆகிய விசுவாச வருஷங்கள் நவதானிய மகசூல் அதிகம், விவசாயத்துக்கு ஏற்பட்ட மழை பொழியும், கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் அதிகம் உண்டு. ஆகவே கோர்ட் கேஸ் வழக்குகள் உண்டு. எங்கும் சுபிட்சமும் உண்டாகும். மங்களகாரியங்கள் நன்கு உண்டு. அதே சமயம் பெண்களுக்கு ஆகா வருடமாக உள்ளது. பெண்களுக்கு, கன்னி பெண்களுக்கு, கல்வி பயிலக்கூடிய சிறுவகை குழந்தைகளுக்கு சில பிரச்சனைகள் சந்திக்க அவர்களுக்கு நேரிடும். ஆகவே இந்த விஸ்வாச வருஷத்துடைய பஞ்ச அங்கங்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து அங்கங்களையும் நாங்கள் வாசித்துள்ளோம். எல்லாம் வல்ல பிரசன்ன வெங்கடரமண சுவாமியுடைய ஸ்ரீதேவி பூதேவி சமேத பிரசன்ன வெங்கடரமண சுவாமியும் எல்லாம் வல்ல ஸ்ரீ வைத்தீஸ்வரன் தையல் நாயுடைய அனுகிரக ஆசீர்வாதத்தோடு அனைவரும் அவர்கள் அவர்களுடைய குலதெய்வத்தின் வழிபாடோடு இஷ்ட தெய்வத்தின் வழிபாடோடு கூச்சல் குழப்பமின்றி அனைவரும் வாழ எல்லாம் வல்ல எம்முடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கொண்டு எனக்கு இந்த வேத பாடங்களையும் கற்றுக் கொடுத்து இந்த ஜோதிட ஆகம விதிகளையும் கற்றுக் கொடுத்த அனைத்து என்னுடைய குருகளையும் வணங்கி இந்த வருஷத்துடைய பஞ்சங்கங்களை படித்து எல்லாம் வல்ல எம்பெருமான் நாராயணனுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் சிவார்ப்பணம்.